தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் பதினான்கு முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்திப்போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர். அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? ரெண்டுமே வீணா போகக்கூடாதுன்னா ரெண்டுமே எப்படி இருக்கணும்? ஒரே ரகமா இருக்கணும். அதாவது இப்ப ஏசப்பா நல்லவர், நாம கெட்டவங்களா இருந்தா என்ன ஆகும்? வேஸ்ட் ஆயிடும், வீணா போயிடும். ஏசப்பா நல்லவரா இருக்காரு, நாமளும் நல்லவங்களா இருந்தா தான் அவருடைய வார்த்தைகள் நம்ம உதய இதயத்துல தங்கி அது பல மடங்கு பலன் கொடுக்கும். ஓகேங்களா? ஏசப்பா நல்லவராக தான் இருக்காரு கடைசி வரைக்கும். ஆனா நாம நல்லவங்களா இருந்தா மட்டும்தான் என்ன நடக்கும்? ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தா தான் அது வீணாய் போகா. நீங்க பண்ற ஜபங்கள், நீங்க பண்ற நோன்புகள் எதுவுமே வீணா போகாது. ஓகேங்களா? நாமளும் அவரை சேர்ந்தவர்களாக இருந்தால் மட்டும்தான் வீணா போக முடியாது. ஓகேங்களா? அதற்கு நமக்கு நிறைய தடைகள் இருக்கு. உங்களுக்கே தெரியும், நாமளும் ஏசப்பா மாதிரி மாறுறதுக்கு நிறைய தடைகள் இருக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லவனா இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கொஞ்ச நாள் தாக்கு பிடிப்பீங்க. ரொம்ப நல்லவனா இருந்தால் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நாம் எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கிறோமோ, அதாவது ஏசப்பா மாதிரி இருக்கோமோ, அப்போதான் ஏசப்பா நம்ம இதயத்துல வைத்து நம்மளால தாங்க முடியும். நம்ம வாழ்க்கையும் இறைவனை நோக்கி அமையும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.